வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. இன்னைக்குள்ள முக்கிய நியூஸ் பார்க்கலாம். முக்கிய நியூஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு தேர்வுக்கு பயன்படக்கூடிய முக்கிய நியூஸ். இப்போ நேரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் அப்படின்னு நம்ம சிஎம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை குறையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த மக்களவை தொகுதி எண்ணிக்கை அப்படிங்கிறது என்னதுன்னா இந்த மக்கள் தொகையை பொறுத்து எவ்ரி டென் இயர்ஸ் இது பண்ணியிருக்கணும். ஸோ இப்போ இருக்கிற இந்த லோக்சபா சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொம்போது இருக்குதுல்ல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ ஐநூற்றி நாற்பத்தி மூணு. இது வந்து nineteen seventy one census base பண்ணி இருந்தது. இடையில வந்து தொகுதி வரையறைகள்லாம் மாற்றினாங்க, டீலிமிட்டேஷன்ஸ் இதெல்லாம் பண்ணாங்க. பட் தொகுதி நம்பர்ஸ்ல வந்து மாற்றம் கிடையாது. முப்பத்தொம்போதுனா முப்பத்தொம்போது தான், தொகுதி வரையறையில மாற்றம் பண்ணாங்க. ஸோ அதுக்காக தான் டீலிமிட்டேஷன் கமிஷன். பட் இப்போ இதுல என்ன இஷ்யூ அப்படின்னா, இப்போ வந்து இதை எதை பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா மக்கள் தொகையை பேஸ் பண்ணி தான் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ மக்கள் தொகையை பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணும்போது இது நார்மலா அப்படியே ரூடா பண்ணாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ யூபியில வந்து எண்பது இருக்கு, எண்பதுங்கிறது ஒரு நூத்தி இருபது ஆகலாம், ஐம்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகலாம். இப்போ தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பதுங்கிறது ஒரு நாற்பத்தஞ்சு ஆகலாம். ஏன்னா நம்ம வந்து மக்கள் தொகையை நம்ம கேரளா அவங்க அந்த சதர்ன் ஸ்டேட்ஸ் இதெல்லாம் மக்கள் தொகை அந்த பாலிசி இருக்குல்ல, குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை வந்து நல்லா செயல்படுத்தணும். அதனால வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகலை, அதிகமாக இன்க்ரீஸ் ஆகலை. இன்க்ரீஸ் ஆயிருக்கு எல்லா இடத்துலையும், பட் அதிகமாக இந்த பிமாரு அப்படின்னு ஸ்டேட் சொல்லுவாங்க. பிமாரு, B I M A R U. What is BIMARU? BIMARU stands for BIMARU அப்படிங்கிறது என்னதுன்னா அப்ப இருந்த அன்டிவைடட். பிமாருனா சிக்குன்னு அர்த்தம் ஹிந்தியில. பிஐ பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ். இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியால வந்து இந்தியா மைனஸ் பிமாரு அப்படிங்கறத டெவலப்டு கண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது சிக் கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்றோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்மளுடைய அந்த மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ளேயே வரமாட்டாங்க. இங்க வந்து இந்த replacement level for fertility, for example மக்கள் தொகையை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கரெக்டா இருக்கணும் அப்படின்னா எவ்வளவு இருக்கணும் இந்த லெவல் அப்படின்னா டூ பாயிண்ட் ஒன். அது என்ன டூ பாயிண்ட் ஒன் அப்படின்னா ரெண்டு பேர் இருக்காங்க, மேரேஜ் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு குழந்தைகள் ரெண்டு குழந்தைகள் இருந்தானா கரெக்டா ரீப்ளேஸ் ஆகும். ஏன் டூ பாயிண்ட் ஒன் அப்படின்னா இப்ப சில பேர் மேரேஜே ஆகாம இருப்பாங்க, சில பேருக்கு மேரேஜ் ஆனாலும் குழந்தைகள் பிறக்காது. ஸோ அதனால அந்த டூ பாயிண்ட் ஒன்னுங்கிறது வந்து மெயின்டைன் பண்றதுக்காக தான் அந்த ரேஷியோ. இப்ப தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் ஆகுது. ஒன் பாயிண்ட் ஃபோர்னா என்னதுன்னா அப்படின்னா ஒரு குழந்தை அதை விட கம்மியா இருக்குது. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாப்புலேஷன் வந்து டிக்ரீசிங் ட்ரெண்ட்ல. உத்தரப்பிரதேஷ்க்குலாம் பாத்தீங்க அப்படின்னா two point three five. So அதனாலதான் அவங்களுக்குலாம் வந்து மோர் சீட்ஸ் கிடைக்கும் இந்த மக்கள் தொகையை பேஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ யூபியில வந்து எபோ ரீப்ளேஸ்மெண்ட் லெவல், தமிழ்நாடு மற்ற சதர்ன் ஸ்டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிலோ ரீப்ளேஸ்மெண்ட் லெவல். ரீப்ளேஸ்மெண்ட் லெவல்ங்கிறது எக்ஸாம்ஸ்ல கேட்பாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் லெவல்ங்கிறது டூ பாயிண்ட் ஒன் யூனிவர்சலா.
இப்போ அமித்ஷா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அந்த விகிதத்தை நாங்க மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றீங்கன்னா என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எண்பது யூபி எண்பது வந்து நூத்தி இருபது ஆச்சுன்னா அப்போ ஐம்பது சதவீதம் இன்க்ரீஸ். அப்போ அதே மாதிரி இங்க முப்பத்தி ஒன்பதுங்கிறது ஒரு ஐம்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஒன்பது கிட்டத்தட்ட வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த பர்சன்டேஜை மெயின்டைன் பண்ணணும். ஒண்ணும் கிடையாது, ஒரு இடத்துல ஒரு தொகுதி வந்து ஒண்ணு இருக்குது ஒருத்தவங்களுக்கு, இன்னொருத்தவங்களுக்கு பத்து இருக்கு அப்படின்னா அந்த பத்துங்கிறது இருபது ஆச்சுன்னா ஒண்ணுங்கிறது ரெண்டா. பட் எண்ணிக்கையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேட்ஸுக்கெல்லாம் வந்து அதிக எண்ணிக்கை கிடைக்கும். பட் விகிதத்தை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இந்தியாவில் வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறது மெடிக்கல் கேபிட்டல் அப்படிங்கிறது தெரியும். மருத்துவ தலைநகரம், சர்வதேச மருத்துவ தலைநகரம், இந்தியாவின் மருத்துவ தலைநகரம். வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இதே நமக்கு தமிழ்நாட்டுல கிடைக்கக்கூடிய அதே உயரிய சிகிச்சை வந்து வெளிநாட்டை கம்பேர் பண்ணும்போது இங்க ரொம்ப டெட் ஷீப் சீப். சொல்லப்போனா அதை விட கொஞ்சம் தரம் அதிகமாகவும் இருக்கும். அங்க சில இதெல்லாம் நீங்க வெயிட் பண்ண வேண்டி வரும், உடனே எல்லாம் பண்ணிட முடியாது, காலதாமதமாகும், வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும். இங்க அப்படி கிடையாது, நாங்க பண்ணிடலாம். ஸோ அப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இப்போ ஒருத்தருக்கு வந்து அங்க ஒரு செலவாகிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து அமெரிக்கால ஒரு பத்து லட்சம் ஆகுது அப்படின்னு, இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் தான் ஆகும். அப்போ அவங்களுக்கு வர்ற போற செலவு ரெண்டு லட்சம் ஆனா கூட அவங்க கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் இருக்கு. அதை வச்சு இங்க எல்லாம் சுத்தி பார்த்துட்டு நல்ல அதை விட தரமான சிகிச்சை எடுத்துக்கொண்டும் செல்வார். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் டூரிசம் அப்படின்னு சொல்லி. ஸோ தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷனல் மெடிக்கல் டூரிசம், இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. நிறைய ஆட்டோமொபைல்ஸ் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா டெட்ராய்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அங்க வந்து இல்லீகலா தங்கி இருந்தவங்க எல்லாம் வெளியே அனுப்பிச்சாங்க, இந்தியாவில இருந்து கூட வந்தாங்க, இந்தியாவுக்கு கூட அனுப்பிச்சாங்க, அது கூட இஷ்யூ ஆச்சு. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ ஒன்றும் கிடையாது, இந்த லாங்குவேஜ் தெரியும் அந்த லாங்குவேஜ் தெரியும்லாம் தேவையில்லை, பணம் தான் இங்க முக்கியம். அஞ்சு மில்லியன் டாலர் கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து தங்க அட்டை தரேன், கோல்டன் விசா தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சு மில்லியன் அப்படின்னா இங்க வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு கோடிக்கு சமம். மகா கும்பமேளா பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும்ல, அது வந்து பிரயாக்ராஜ் நகர்ல வந்து ஒரு மூன்று நதிகள் வந்து சங்கமிக்குது, கங்கை, யமுனை, சரஸ்வதி. சரஸ்வதிங்கிறது வந்து ஒரு மித்திக்கல் ரிவர், ஒரு புனித நதின்னு சொல்லுவாங்க. திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். அதே சமயத்துல இப்ப நடந்தது வந்து நூத்தி நாற்பத்தி நாலுக்கு ஒரு முறை, இந்த பன்னெண்டுக்கு பன்னெண்டுக்கு வர்ற மாதிரி நடந்ததுனால இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இங்க வந்து இந்த கும்பமேளால வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஆறு கோடி பேர் புனித நீராடல் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது நேற்று சிவராத்திரியோட முடிவுக்கு வந்தது. ஸோ உடல் உறுப்பு தானத்தை ஊக்குவிக்க மாணவர் தூதுக்குழு இது அனைத்து மருத்துவ கல்லூரிகளிலும் அமைக்க திட்டம். இப்போ இதுல இருந்து உங்களுக்கு எக்ஸாம் ரிலேட்டட் ஒரு கொஸ்டின்ஸ். என்று வந்து பாத்தீங்கன்னா உலக உடல் உறுப்பு தான தினம் அனுசரிக்கப்படுகிறது. உடல் உறுப்புகள் கிடைக்காதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல ஏழை நோயாளிகள் வந்து தங்கள் உயிரை இழக்கின்றன. குறிப்பாக இதயம், சிறுநீரகம், கணையம், அதாவது லிவர், அதுக்கப்புறம் வந்து கண்கள், நுரையீரல் போன்ற உறுப்பு தானங்கள் வந்து இந்த நாள்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களை வந்து உயிரை காப்பாற்றும். ஸோ அதுக்கு விடை வந்து நான் கேட்ட கேள்விக்கு விடை வந்து உலக அளவில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி உலக உறுப்பு தான தினம் அனுசரிக்கும். வேளாண் நிதிநிலை அறிக்கை தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா எந்த வருடத்திலிருந்து வேளாண்மைக்காக தனியாக நிதிநிலை அறிக்கை, அதாவது அக்ரிகல்ச்சருக்கு தனியா பட்ஜெட் எந்த வருஷத்துல இருந்து பண்றாங்க. ஸோ இப்படி தனியா பட்ஜெட் கொடுக்கறதுனால தனி நிதி ஒதுக்கி அதற்காக திட்டங்களை அறிவிக்கலாம். இதெல்லாம் வந்து நன்மைகள். வேளாண்மை தொடர்பாக திட்டங்களை தனித்தனியாக விவாதிக்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து முதன்முறையாக வேளாண்மைக்கு அப்படிங்கிற தனி நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. ஸோ இருபத்தி ஒண்ணுல பண்ணியிருக்காங்க, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இப்ப இருபத்தி ஐந்து வந்து ஐந்தாவது தடவையாக பண்ண உள்ளார்கள். Trains running above one thirty kilometre termed as high speed. So Indian railway என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க நூத்தி முப்பது கிலோமீட்டர் மணிக்கு நூத்தி முப்பது கிலோமீட்டருக்கு மேல உள்ள மேல போகக்கூடிய வேகமாக போகக்கூடிய ரயில்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிவேக ரயில் அப்படின்னு கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. அடுத்த ஆராய்ச்சி வந்து இருநூத்தி எண்பது கிலோமீட்டருக்கு பண்றாங்க. அடுத்து புல்லட் ட்ரெயின் வந்து முன்னூத்தி இருபது கிலோமீட்டர், குறிப்பா மும்பைக்கு அகமதாபாத். நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் பகிர்வோம். நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் இருக்கும். Thank you. அடுத்த காணொலியில பார்க்கலாம்.